அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லா வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லா. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நோன்புகளை நோற்றவர்களாக ஒவ்வொரு லுகர் தொழுகைக்கு பின்னரும் மிஷ்காத் வகுப்பிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகள் குறித்து நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த நற்பண்புகளை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி இந்த உலகத்திலையும் வெற்றி பெற்று நாளை மறுமை நாளிலையும் அல்லாஹுடைய அன்பையும் அவனுடைய மகத்தான கூலிகளையும் பெறக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக, இன்று நாம் நபிகளாருடைய ஒரு முக்கியமான இரண்டு பண்புகளை பார்க்க இருக்கின்றோம். ஒன்று, அவர்கள் எந்த நிலையிலுமே தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய நிலையை பொறுத்த வரைக்கும் யார் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிட மாட்டாங்க. அதே நேரத்தில் நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய விஷயத்தில் சுயநலமாக இருந்தாங்க. தன்னுடைய பொருளாதாரத்தை போட்டு என்ன செய்வாங்க, அந்த நன்மையை முழுவதுமாக பெற வேண்டும் என்ற ஒரு நிலையில இருப்பாங்க. இது ஒரு பண்பு. இன்னொரு பண்பு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹமத்தல் லில் ஆலமீன். இந்த நபியை நாம் உலகத்துக்கு அருட்கொடையாக அனுப்பியிருக்கிறோங்க அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒட்டுமொத்த உலக சமுதாயத்துக்குமே இந்த நபியை நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அருட்கொடையாக அனுப்பியிருக்கிறோம். அல்லாஹுடைய தூதர் என்று பல சிறப்புகளை ரசூலுல்லாஹ் பெற்றிருக்கிறாங்க. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சிறப்புகளை பெற்றிருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல தலக்கணத்தோடு நடந்து கொண்டார்களா? தான் தான் பெரியவன் என்று நடந்து கொண்டார்களா? இல்லை என்றால் தனக்கு கீழே இருக்கக்கூடியவர்களை ரொம்ப அற்பமாக நினைச்சார்களா? நான் தான் பெருசு, நீங்களாம் என் கீழே இருக்கிறவங்க தான் அப்படின்னு என்னைக்காவது அவங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டார்கள் என்றால் ஒரு கட்டத்திலையும் அப்படி நடக்கல ரசூலுல்லாஹ்.
இத்தனைக்கும் அப்படி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு, அப்படி நடப்பதற்கு உங்களுக்கு சிறப்புகள் இருக்கு. எந்த ஒரு சிறப்புமே இல்லாத மனுஷன் என்ன செய்வான், நாம தான் பெருசு, நமக்கு கீழே உள்ளவங்களாம் நம்மளை விட சின்னவங்க தான், அவங்க நம்ம மதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையில இன்னைக்கு மனிதர்கள் இருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அதாவது தன்னை எப்பொழுதுமே பெருசாவே நினைக்க மாட்டாங்க. நான் வந்து அல்லாஹ்வுடைய தூதரு, நான் வந்து இறைவனுடைய நபியா இருக்கிறேன், நான் வந்து அரசாங்கத்துடைய ஆட்சியாளனா இருக்கிறேன், மன்னரா இருக்கிறேன் என்றெல்லாம் என்ன செய்யல, எந்த ஒரு கட்டத்திலுமே தன்னை வந்து பெரிதாகவே காட்டுறது கிடையாது. இந்த பண்புகளை நம்ம முதல்ல வளர்த்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். எந்த பண்புகளை? அதை நாம் மதிக்க மாட்டோம். சில பேர் நமக்கு கீழ்நிலையில் உள்ளவங்களை என்ன செய்ய மாட்டோம், மதிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒன்றில் நம்ம இருந்துடக்கூடாது. இதில் முதலாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வந்து சக தோழர்களிடத்துல நடந்து கொண்டார்கள் என்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். இந்த சம்பவம் வந்து புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. 4582வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை வந்து அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் யாருன்னா அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த செய்தியை அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க தான் இந்த சம்பவத்துல நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறாங்க. என்னன்னா, இந்த அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட ரசூலுல்லாஹ் வந்து ஒரு கட்டத்துல ஒரு கோரிக்கையை வந்து முன்வைக்கிறாங்க. என்ன முன்வைக்கிறாங்கன்னா, இப்னு மசூத் அவர்களே, நீங்க எனக்கு குர்ஆனுடைய வசனங்களை ஓதி காட்டுங்க அப்படிங்கிறாங்க. திருக்குர்ஆனுடைய வசனங்களை எனக்கு நீங்க ஓதி காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்னு மசூத் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு தானே குர்ஆனை இறக்கப்படுகிறது, உங்களுக்கு தான் அல்லாஹ் குர்ஆனை இறக்குறான், நீங்க தான் அந்த குர்ஆனை எங்களுக்கு சொல்லித் தரீங்க, அப்படி இருந்தும் நான் எப்படி உங்களுக்கு ஓதி காட்டுறது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல, இந்த குர்ஆனுடைய வசனங்களை பிறருடைய வாயால் ஓதுவதை கேட்பதற்கு நான் விரும்புறேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு பக்குவம் பார்த்தீங்களா, சுபஹானல்லாஹ். இந்த பக்குவம் யாருக்கு வராது. அதாவது ரசூலுல்லாஹ் ஜீனியஸ், ரசூலுல்லாஹ் ஜீனியஸ். குர்ஆனை சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயத்துல, குர்ஆனை ஓதக்கூடிய விஷயத்துல அவங்களுக்கு தான் குர்ஆனை இறக்கப்படுகிறது. அப்ப ஆனா ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய சக தோழர் இடத்துல, தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தொண்டன் இடத்துல என்ன செய்யறாங்க, அவங்க போய் கேட்கறாங்க, நீங்க எனக்கு ஓதி காட்டுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலையில நாம இருப்போமான்னு பார்த்தா இருக்க மாட்டோம். ஒரு பெரிய வாத்தியார் வைங்களேன், பெரிய வாத்தியார் நல்லா படிச்சிருக்கிறாரு, MA, MPhil, அது எம்காம், பிகாம் எல்லாம் படிச்சு முடிச்சிருக்காரு. அவர் போயிட்டு ஒரு சாதாரண கணக்கை தன்னுடைய மாணவன்கிட்ட போய் கேட்பாரா, தம்பி எனக்கு இது கொஞ்சம் சொல்லித்தானுங்க, தெரியாட்டா கூட சொல்லி கேட்க மாட்டாங்க. ஏன்? பிரிஸ்டீஜ் இறங்கிடும்.
நம்ம போய் வந்துட்டு கேட்கறதா, நம்ம போய் இவர்கிட்ட போய் கேட்கறதா அப்படின்ட்டு ஒரு நிலையில இருப்பாங்க. நான் யாரு தெரியுமா, நான் ஜீனியஸ், நான் பெரிய அறிவுடையவன், நம்ம எப்படி நமக்கு கீழே உள்ளவங்ககிட்ட போய் கேட்கறது அப்படிங்கிற ஒரு நிலையில என்ன செய்வோம், நிறைய மக்கள் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க. அவங்க கேட்கறாங்க, யார சொல்ல உங்களுக்கு தானே குர்ஆன் இறக்கப்படுது, நீங்க போய் எங்கிட்ட போய் ஓதி கேட்கலாமா, ஓத கேட்கலாமா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல பிறருடைய வாயால ஓதுறத இந்த குர்ஆனை வந்து நான் கேட்கறதுக்கு விரும்புறேன் அப்படிங்கிறாங்க. உடனே இப்னு மசூத் என்ன பண்றாங்கன்னா, சூரா நிசாவுடைய அந்த வசனங்களை ஓதி காட்டுறாங்க. ரசூலுல்லாஹ் கிட்ட சூரா நிசாவுடைய வசனங்களை அப்படியே மல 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 மலன்னு ஓதுறாங்க. ஓதிட்டு ஒரு கட்டத்துல இப்னு மசூத் நிக்கிறாங்க. நின்றுட்டு ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய கண்கள் இந்த கண்ணீர் அப்படியே சொருகி கொண்டிருக்குது. இந்த வசனத்தை கேட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் தாரத்தாரே அழுகுறாங்க. அப்போ இப்னு மசூது பார்க்கறாங்க, இதை நான் பார்த்தேன், ரசூலுல்லாஹ்வுடைய கண்கள் இந்த கண்ணீர் சொரிந்து கொண்டிருந்தன. எதுக்காக அந்த வசனம் வந்து எப்படிப்பட்ட வசனம்? இப்னு மசூது இந்த சூரா ஓதிட்டே வராரு. ஒரு கட்டத்துல ரசூலுல்லாஹ் அதனுடைய பொருளை உணர்ந்து என்ன பார்க்கறாங்க, அழுகுறாங்க. என்ன வசனம் கேட்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டா 4வது அத்தியாயம் சூரத்து நிசால 41ல அந்த வசனத்துல வந்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஃபகைஃப இதா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வ ஜிஅனா பிக அலா ஹாவுலாஹி ஷஹீதா. இப்படி ஒரு வசனம் வந்த உடனே ரசூலுல்லாஹ்க்கு கண்களிலிருந்து கண்ணீர் வந்துருது. என்ன வசனம் அல்லாஹ் சொல்றான் அதுல, நபியே, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நாம் ஒரு சாட்சியை கொண்டு வரும் பொழுது, உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான சமுதாயங்கள் எல்லாம் படைச்சிருக்கிறான். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஒரு தூதர் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அல்லாஹ் என்ன செஞ்ச ஒரு தூதர் அனுப்பியிருக்கிறான். இப்படி ஒவ்வொரு சமுதாயத்தையும் நாம் மறுமையில ஒன்று கூட்டுவோம். அப்படி ஒன்று கூட்டும் பொழுது அந்த சமுதாயத்துக்கு எதிராக சாட்சி நாம நிப்பாட்டுவோமா இல்லையா? அந்த தூதரை கொண்டு வந்து நிப்பாட்டுவோம். அப்படி அல்லாஹ் சொல்றான், ஒவ்வொரு சமுதாயத்துக்கு நாம் ஒரு சாட்சியை கண்டு வரும்போது இவர்களுக்கு இப்ப இருக்கிறவங்களே சஹாபாக்கள், அந்த நேரத்தை வாழக்கூடிய மக்கள், இதுக்கப்புறம் நாம இந்த கியாமத்தின் அழிகிற வரைக்கும் இந்த சமுதாயத்தை சொல்றான், இவர்களுக்கு உம்மை சாட்சியாக கொண்டு வந்தால் இவர்களின் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு நல்லா கேட்கிறான். இவர்களுக்கு எதிராக உம்மை தான் நாம் சாட்சி ஆக்குவோம், அப்ப அந்த நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேட்ட உடனே ரசூல் என்ன செய்றாங்க, அழுகுறாங்க. ஏன்னா அது அதிபயங்கரமான நாள். அந்த நாள் என்பது கடுமையான கொடூரமான ஒரு நாள். அப்படிப்பட்ட ஒரு நாள் ஒண்ணு இருக்குது. இந்த சமுதாயத்துக்கு எதிராக இவர்களுக்கு எதிராக உண்மை கொண்டு என்ன செய்ய நம்ம சாட்சி ஆக்குவோம்னு சொன்ன உடனே ரசூல் அழுகுறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அன்பானவர்களே, ரசூலுல்லாஹ் சமுதாயத்துக்கு மீது ரொம்ப அளப்பெரிய பாசத்தோடு இருந்தாங்க.
ரொம்ப பாசம். இந்த மக்கள் எல்லாம் சத்தியத்தை ஏத்துக்கிட மாட்டாங்களா, எப்படியாவது இந்த கொள்கைக்கு வந்துட மாட்டாங்களா? ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்துல சொல்றாங்க, எனக்கும் ஒருவனுடைய நிலைக்கும் ஒத்தா இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த ஒருவன் யாருன்னு சொன்னா, அவன் வந்து ஒரு தீயை ஒண்ணு மூட்டுறான். தீயை மூட்டின உடனே அந்த தீக்கு நேரா என்ன செய்யுதுன்னா, சில விட்டில் பூச்சிகள் வந்து வந்து பறந்து நேரா வந்து விழ வருது. உடனே இவர் என்ன பண்றாரு, இந்த தீ மூட்டுறவரு அதை வந்து அப்படி துரத்தி துரத்தி விடுறாரு. ஆனால் அதையும் மீறி என்ன செய்கிறது, சில பூச்சிகள் அந்த தீயில போய் விழுந்துருது. இது மாதிரிதான் என்னுடைய நிலை. நான் என்ன செய்யறேன் உங்களை, நீங்க நரகத்துக்கு போயிடாதீங்க, நரகத்துல விழுந்துராதீங்க, ஏக இறைவனாகி அல்லாஹ்வை நீங்கள் வணங்குங்கள், அவன்தான் கடவுள் என்று நான் உங்களை சொல்றேன். ஆனால் என்னுடைய போதனையை மீறி நீங்க என்ன செய்றீங்க, குஃப்ருல ஷிர்க்குல போய் இருக்கிறீங்க, நரகத்துல போய் விழுறீங்கன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒரு கட்டத்துல ஓமானமே தன்னை பத்தி சொல்லி காட்டினாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கவலைப்பட்டாங்க, இந்த சமுதாயத்தின் மீது யாராவது நேர்வழிக்கு வந்துட மாட்டாங்களா, சத்திய கொள்கை அடைஞ்சிட மாட்டாங்களான்னு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ரொம்ப கவலைப்படக்கூடியவங்களா இருந்தாங்க, ரொம்ப பாசத்தோடு இருந்தாங்க. அதனால தான் சில சம்பவங்கள் நீங்க பார்க்கலாம். அதாவது தன்னுடைய பெரிய தந்தை சக்கராத்துடைய ஹால்ல இருக்கும் பொழுது சத்தியத்தை எடுத்து சொல்றாங்க. பெரிய தந்தை யாரு? அபு தாலிப். அபு தாலிப் அவங்க சக்கராத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் வந்து என்ன செய்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட மாட்டேன்னு கேட்கறாங்க. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல நான் ஏத்துக்கிட மாட்டேன், நான் என் முன்னாடி உள்ள கொள்கையில தான் இருப்பேன்னு மூத்தா போறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு பயங்கரமான கவலையில இருக்கிறாங்க, கவலையில இருக்காங்க. ஏன்னா பெரிய பாப்பாவுக்கு சத்தியம் கிடைக்கலையே. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், ஒரு வசனத்தை இறக்குறான். நீங்க நினைச்சாலாம் சத்திய நேர்வழி பெற்ற முடியாது, நான் நினைக்கணும், நான் நாடணும், நீங்கள் விரும்பியவர்களெல்லாம் அவங்கள என்ன செய்ய முடியாது, நேர்வழிப்படுத்த முடியாது. அல்லாஹ் என்ன செய்யறான், அப்படி ஒரு வசனத்தை இறக்குறான். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு சொன்னா, அதாவது யாராவது இந்த சத்தியத்தை ஏத்துக்கிட மாட்டாங்களா, இதை ஏத்துக்கிட்டு நரகத்திலிருந்து அவங்களை அல்லாஹ் விடுதலை பண்ணி சொர்க்கத்துக்கு அனுப்பிட மாட்டானாங்கிற ஒரு அவால தான் என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் இந்த சத்தியத்தை சொல்றாங்க. ரொம்ப ஆசை வச்சாங்க. அது மாதிரி நீங்க பார்க்க இன்னொரு கட்டத்துல ஒரு யூத சிறுவனை போய் ரசூலுல்லாஹ் போய் சந்திக்கிறாங்க. தன்னிடத்துல வேலை செய்த ஒரு யூத பணியார், சின்ன சின்ன சிறியவர். அந்த சிறுவன் ஒரு கட்டத்துல ரொம்ப முடியாம, உடம்புக்கு முடியாம போயிடுறாரு. அப்ப அவரை போய் ரசூலுல்லாஹ் போய் பார்க்கறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, அந்த சிறுவனை போய் பார்க்கறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு தன்மை பார்த்தீங்களா, நம்ம கிட்ட வேலை பார்க்கறவங்க யாராவது உடம்பு சரியில்லைனா கூட நம்ம போய் பார்க்க மாட்டோம். நம்ம கிட்ட வேலை செய்யக்கூடிய ஆளு உடம்பு முடியலன்னா அவனை போய் பார்க்கறது இல்லை. நெருங்கிய உறவினர்கள் உடம்பு முடியலன்னா அவங்கள போய் பார்க்கறது, அந்த நிலை நமக்கு இருக்கக்கூடாது. அல்லாஹ் காப்பாற்றணும். யார் உடம்பு சரியில்லைன்னு சொன்னா போய் பார்த்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி ரசூலுல்லாஹ் கத்து தந்த துவா நம்ம ஓதணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த யூத சிறுவனை போய் என்ன செய்றாங்க, போய் பார்க்கறாங்க. நேரடியாக போய் பார்த்து அந்த சிறுவனை நலம் விசாரிக்கிறாங்க. அப்ப அது கட்டத்துல ரசூலுல்லாஹ் அங்க போய் தாவா பண்றாங்க. அங்கேயும் போய் தாவா, சிறுவனே உன்னால ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு நிலையில இருக்கிறாரு, கடைசி கட்டம் போல. அப்ப அந்த சிறுவனை பார்த்து சொல்றாங்க, நீ வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட மாட்டியா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல அப்படிங்கிறாங்க. உடனே அந்த சிறுவன், ஏன்னா ரசூலுல்லாஹ் கிட்ட ரொம்ப நாள் வேலை பார்த்துட்டு இருக்கிறான், அது அவனுக்கு விருப்பமா வேற இருக்குது போல. விருப்பமா இருந்தாலும் பக்கத்துல அத்தாலாம் நிக்கிற வாப்பாலாம் நிக்கிறாங்க. உடனே வாப்பாவை பாக்குறான் அந்த சிறுவன்.
இப்ப கூட நம்ம இஸ்லாத்தை சொல்லக்கூடிய நேரத்தை, தௌஹீதை சொல்லக்கூடிய நேரத்துல பிள்ளைங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த தௌஹீதுக்குள்ள அட்ராக்ஷன் ஆகும். ஏன்பா நீ வரமாட்டேன்னு கேட்டா, இல்ல அத்தா திட்டுவாங்க, எங்க அம்மா திட்டுவாங்க, குடும்பத்துல நெருக்கடி வந்துடும் சொல்லி குடும்பத்தை காரணம் காட்டாங்களா இல்லையா? அது மாதிரி அந்த பையனை பண்றா, நம்ம வருவதற்கு வாப்பா தடையா இருப்பாருன்னு சொல்லிட்டு வாப்பாவை பாக்குறான், தன்னுடைய தந்தையை பாக்குறான். உடனே அவர் சொல்றாரு, அபுல் காசிம் சொல்றதை நீ ஏத்துக்கப்பா அப்படிங்கிறார். அபுல் காசிம் சொல்றது, ரசூலுல்லாஹ்க்கு ஒரு பின்னொரு பேர் இருக்கு, காசிம்னு ஒரு புள்ள இருந்துச்சு, அதனால அபுல் காசிம்னு அவங்க அப்படி அழைச்சாங்க. அபுல் காசிம் சொல்வதை நீ ஏத்துக்க அப்படின்னு உடனே அந்த சிறுவன் பண்றான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுங்கிறார். ரசூலுல்லாஹ்க்கு சந்தோஷமா தாங்க முடியல, அப்படி ஒரு சந்தோஷம். அந்த சிறுவனை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டான். ரசூலுல்லாஹ் அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. வெளியே போகும்பொழுது கையை வசதி அல்லாஹ்ட்ட துவா செய்றாங்க, நரகத்திலிருந்து காப்பாத்தின அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாசம் பார்த்தீங்களா? இதான் தூதர், இதான் உண்மையான ஒரு மனசு, இதான் வந்து மனிதனுக்கு வந்து தேவையான ஒரு இது. தூதர்னு சொன்னா ரசூலுல்லாஹ் அப்படி இருந்தாங்க. அப்ப சமுதாயத்தின் மீது அவ்வளவு பாசம். அதனால தான் அழுகுனாங்க ரசூலுல்லாஹ், நாளை மறுமையில இந்த சமுதாயத்துக்கு எதிராக உங்களை கூட நான் நிப்பாட்டுவானே, அப்ப இவர்களுடைய நிலைலாம் எப்படி இருக்கும் நபியே அப்படின்னு சொன்னோன்னு ரசூலுல்லாஹ் நினைச்சாங்க, கண்கள் இருந்து கண்ணீர் சிந்தாங்க. இந்த ஒரு செய்தியில எவ்வளவு செய்தி இருக்கு பாத்தீங்களா? ரசூலுல்லாஹ் தன்னுடைய சக தோழர் இடத்துல, தன்னுடைய தொண்டன் இடத்துல என்ன செய்றாங்க, நீ எனக்கு ஓதி காட்டுப்பாங்கண்ணா. நீங்க பார்க்கலாம், பெரிய பெரிய ஆலிம்சாலாம் அப்படியே மெகதூர்ல இருப்பாங்க. தெருவுல போனா வச்சீங்களேன், அவனுடைய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா இவர் சலாம் சொல்ல மாட்டார், இவருக்கு தான் மாணவர் சலாம் சொல்லணும். ஆலிம்சா போனார்னா விளையாண்டு இருப்பான், அவர் கூப்பிடுவார், எங்க வாடா, என்ன அஜரத்து வரேன் ஆலிம்சா வாரேன் சலாம் சொல்லாம இருக்கார், சலாம் சொல்றான், அஸ்ஸலாமு அலைக்கும் அஜரத்தி, வலைக்கும் சலாம், சலாம் சொல்லலாம் அப்படின்வாங்க. இப்படி எதிர்பார்ப்பாங்க. உண்மையிலேயே நம்ம நிலை இருக்குது. சில நேரத்துல சலாம் சொன்னா கூட பதில் கூட வராது. ஏன்னா அவர் பெரிய ஆலிம்சா 7 வருஷம் 8 வருஷம் 9 வருஷம் ஓதி படிச்சிருக்கிறால அஸ்ஸலாமு அலைக்கும் அஜரத்துன்னா என்னவா பதில் சொல்றாராம். எனக்கு யாரா பெரிய ஆளாம், ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய ஆளா, அல்லாஹ்வுடைய தூதருடைய பெரிய ஆளா? இது கல்வியிலையும் பார்ப்பாங்க. சில பேர் காசு பணத்திலையும் பெருசா பார்ப்பாங்க. காசு பணத்தை வச்சீங்களேன், காசு பணம் பெரிய உச்சாணி கொம்புல இருந்தாருன்னா அவரு தனக்கு கீழே உள்ள ஆள் யாராவது சலான்னு சொன்னா அவன் ஒன்றும் கிடையாது, மதிக்கெல்லாம் கிடையாது. சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய பண்பு சாதாரணது இல்லைங்க. ரசூலுல்லாஹ் சபைக்கு வருவாங்களாம், வரும்போது சஹாபாக்களும் எழும்புவாங்களாம். ஏன் எழும்புறீங்கப்பாங்க. நாங்களும் உங்களை போல சாதாரண மனுஷன்தான், நானும் ஒரு ரொட்டி துண்டை சாப்பிடக்கூடிய ஒரு ஆமினாவுடைய மகன்தான், அப்துல்லாவுடைய மகன்தான், என்ன கண்ணா நீங்க எழும்பலாம் கூடாது. எவ்வளவு பெரிய ஒரு நிலை பத்திலாம். புகழுக்கு ரசூல் ஆசைப்பட்டதே கிடையாது. தான் தான் பெரிய ஆளு என்னைக்குமே அவங்க நினைச்சது கிடையாது. அப்புறம் அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம பார்க்கிறோம், இந்த விஷயத்துல ரொம்ப பெர்ஃபெக்டா நடந்துக்கிட்டாங்க. தான் தான் பெருசு, நம்மளுக்கு கீழே உள்ளவங்கன்னா அவங்களெல்லாம் மதிக்க கூடாது, நம்ம பெரிய ஜீனியஸ், அந்த மாதிரி ஒரு கட்டத்துல கூட என்ன செய்யல ரசூலுல்லாஹ் அவங்க வந்து வெளிப்படுத்துறது கிடையாது. இந்த பண்பு நமக்கு கண்டிப்பா வேணும், நமக்கு தொத்திடக்கூடாது.
நான் பெரிய ஆளு, நான் ஓதி படிச்சிருக்கிறேன், நான் பயான் பண்றேன், என்கிட்ட காசு பணம் இருக்குது, அதனால எனக்கு கீழே உள்ளவனா என்ன செய்வேன், மதிக்க மாட்டேன், அவனை என் கீழே உள்ளவன் அப்படின்னு ஒரு நிலை இருக்கக்கூடாது. மதிப்புங்கிறது யார் எப்படி இருக்கணும்? மதிப்பு அதாவது அல்லாஹ் வந்து எதை பார்க்கறான்னு சொன்னா, நம்ம நினைக்கிற காசு பணத்தை இந்த மாதிரி தான் நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் வந்து செயல்பாட்டை தான் பார்ப்பான், உள்ளத்தை தான் பார்ப்பான், உள்ளத்தையும் செயல்பாட்டையும் தான் அல்லாஹ் பார்ப்பான். அப்ப அதை நினைச்சு நம்ம விளங்கி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரத்துல இந்த பண்பை நம்ம என்ன செய்வோம், பெற்றுக்கொண்டு நம்ம அது மாதிரி நடப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னொன்னு என்ன சொன்னேன், இன்னொரு பண்புன்னு சொன்னேன், என்ன சொன்னேன்? தான தர்மம். தான தர்மம் ரசூலுல்லாஹ் அள்ளி கொடுக்கறதுல அவங்கள மிஞ்ச ஆளே கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு முடிச்சிருக்கிறேன். அதாவது மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க. போகும் பொழுது கொஞ்சம் கொண்டு பொருளாதாரத்தை எடுத்துட்டு போறாங்க. அங்க போனா எந்த இதுவுமே கிடையாது, எந்த முகாந்திரமே கிடையாது. அங்க போய் இருந்துட்டாங்க, மதீனாவுக்கு போயிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்கன்னா, இங்க வந்து நம்ம ஒரு இடத்த வாங்கணும், ஒரு பள்ளிவாசல் ஒன்று உருவாக்கணும், நமக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்கன்னா ஒரு இடத்த வாங்குறதுக்கு முடிவு பண்ணாங்க. அப்போ அந்த நேரத்துல வந்து இரண்டு அனாதை சிறுவர்கள் என்ன பண்றாங்கன்னா, அவர்களுக்கு சொந்தமான ஒரு இடத்தை ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து என்ன செய்யறாங்கன்னா கொடுக்குறாங்க. இந்தாங்க, நீங்க இது காசுலாம் தர வேணாம், இனமாவே வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஃப்ரீயாவே நாங்க தந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க, ஃப்ரீயா வாங்கிக்கிறாங்க அந்த நேரத்துல. ஆனா ரசூலுல்லாஹ் ஃப்ரீயா வாங்கல. ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அது பள்ளிவாசலுக்காக ரசூலுல்லாஹ் இடத்த ஒதுக்க போறாங்க, அதுல கொஞ்சோண்டு இடத்த தனக்கு எடுக்க போறாங்க. அப்போ சொல்றாங்க ரசூலுல்லாஹ், ஃப்ரீயான வேணாம், நான் தான் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை கொடுத்து அதை வாங்குவேங்கிறாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் கொடுத்து தன்னுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை அந்த இடத்துக்காக கொடுத்து அதை செய்றாங்க, வாங்கி அது அந்த பள்ளியை அமைக்கிறாங்க, தனக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கிக்கிறாங்க. அதுதான் என்னன்னு சொன்னா, இப்ப பாக்குறோமே மஸ்ஜித் நபவி, மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. பார்த்துட்டு வந்தவங்க தெரியும். மஸ்ஜித் நபவிக்கு போனவங்களுக்கு அந்த பள்ளிவாசலுடைய தன்மையை தெரியும். பிரம்மாண்டமான பள்ளிவாசல். அதுதான் அரசாங்கத்துடைய கருவூலமாவே இருந்துச்சு, அரசாங்கத்துடைய ஒரு அலுவலகமாக அந்த மஸ்ஜித் நபவி தான் இயங்கிட்டு வந்துச்சு. அப்ப ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சாங்க தெரியுமா? இந்த பள்ளியில நடைபெறக்கூடிய எல்லா நல்ல அமல்களுக்கும் அல்லாஹ் நமக்கு கூலி தரும்னு நினைச்சாங்க. ராயல்டி வந்துருமா இல்லையா? சதக்கத்துல் ஜாரியா. ஒரு பள்ளிவாசல் கட்டினா அந்த பள்ளிவாசலுக்காக யாரெல்லாம் உதவி செஞ்சார்களோ அந்த பள்ளிவாசல் நடைபெறக்கூடிய எல்லா விஷயத்திலையும் யார் அதுக்கு உதவி செஞ்சாங்க அவங்களுக்கு அந்த நன்மை போய்கிட்டே இருக்கும். இதை என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ் உணர்ந்தாங்க. அந்த நேரத்தில் நெருக்கடியான ஒரு நிலை தான். ஆனாலும் என்ன பண்ணாங்க, காசை கொடுத்து தான் வாங்கினாங்க. அப்போ சும்மா தரக்கூடிய விஷயத்தையே பொருளாதாரத்தை கொடுத்து வாங்கினாங்கன்னு சொன்னா, அப்ப யாரு வந்து கேட்டா சும்மா விடுவாங்க அவங்க ரசூலுல்லாஹ்? அந்த ஒரு நிலையில இல்லை. அப்ப இந்த தன்மையை என்ன செய்யணும், நாம நம்ம இடத்துல வளர்த்துக் கொள்ளணும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்பொழுதுமே என்ன செஞ்சாங்க, அள்ளி கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. கஞ்சத்தனம் படக்கூடியவங்களா இல்லை, கருமித்தனம் படக்கூடியவங்களா இல்லை. அல்லாஹ்வுக்காக என்ன செய்வாங்க, தன்னுடைய பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடியவங்களா இருந்தாங்க என்பதை இந்த செய்தியை நம்ம பார்க்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டு பண்புகளையும் ஒரு சேர நாமும் பெற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை போல வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவான் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். இன்றைய கேள்வி, ரசுல்லாட்ட வந்து ரசுல்லா வந்து ஒரு சஹாபிட்ட சின்னதாக தூக்குங்க, கேள்வின்னு முடியல. ஒரு சஹாபிட்ட வந்து எனக்கு குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காட்டுங்க அப்படிம்பாங்க. அந்த சஹாபி பேர் என்ன, அந்த குர்ஆன் அந்த அந்த வசனம் என்ன ஓதுனாங்களோ அந்த அத்தியாயம் என்ன? மக்கிய ஃபஸ்ட்டு தூக்குறேன். சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க, அதனால இவங்க சலாமா கொடுப்போம். நீங்கள் ஃபஸ்ட்டு தூக்குனீங்க, சொல்லுங்க. சொல்லுங்க. சரி சரி. இப்னு மசூதுக்கு முன்னாடி பேர் ஃபுல் அப்துல்லா இப்னு மசூத் ஒன்று அத்தியாயம்.
உண்மை மறுமை நாள சாட்சியாக சம்பாதி.
ஆமாம், என்ன அத்தியாயம்? சூரத்துன் நிசா. மாஷா அல்லாஹ், சரியான பதில். சூரத்து நிசாவுடைய 41வது அத்தியாய வசனத்தை அது ஓதி காட்டும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சு அழுதாங்கிற செய்தியை பார்க்குறோம். சலமா அவர்கள் கரெக்டான பதில் சொல்லியிருக்கிறாங்க. வாஹிர்தா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.